Family planning, அதாவது குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணினதுக்கு பிறகும் பிரெக்னன்சி சான்சஸ் இருக்கா டாக்டருங்கிற கேள்வி நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. பிரெக்னன்சி சான்சஸ் இருக்கு. எப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் மூலமா. ஃபர்ஸ்ட் வந்து டியூபல் ரிவர்சல் சர்ஜரி அப்படின்னா துண்டிக்கப்பட்ட டியூபை இணைக்கிறது தான் இந்த ரிவர்சல் சர்ஜரி. எல்லாத்துக்குமே இந்த சர்ஜரி சக்சஸா கொடுக்காது. துண்டிக்கப்பட்டது போக மீத உள்ள டியூபோட லென்த் வந்து மினிமம் ஃபைவ் சென்டிமீட்டராவது இருந்தா மட்டும்தான் இந்த சர்ஜரி நம்மளால பண்ணிக்க முடியும். இன்ஃபெக்ஷன்ஸோ இல்ல ஸ்காரோ இருந்தா ரிவர்சல் சர்ஜரி பண்ண முடியாது. சக்சஸ் ரேட்டு மிக மிக குறைவு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஐவிஎஃப் மிக மிக எளிதான ஈஸியான சக்சஸ் ரேட்டு அதிகமா தரக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட்னு சொல்றோம். ஸோ இப்போ உங்களுடைய ஏஜ் வந்து முப்பத்தஞ்சுக்கு மேல இருக்கா, கர்ப்பப்பையோடைய ரிசப்டிவிட்டியும் குறையும், ஒவேரியன் ரிசர்வ் அதாவது எக்கோட குவாலிட்டியும் கம்மியா இருக்கும். உங்களோட ஹஸ்பண்டுக்கும் ஒரு கவுண்டோ மொட்டிலிட்டியோ ப்ராப்ளம் இருந்தா I V F is a better option. கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்க ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணி உங்க டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.